அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சா. ஹேமமாலினி. நான் ஆறாம் வகுப்பு படிக்கிறேன். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. செல்வத்தில் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வத்துள் செல்வம் எல்லாம் தலை. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லா நீங்கிவிடும். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மழை. பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம் பிற செய்யாமை செய்யாமை நன்று.
ஆற்றின் அறம் பிற.
எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோருக்குப் பொய்யா விளக்கே விளக்கு. நன்றி, வணக்கம்.